சரி, ஆளுக்கு ஒரு பண்ணை வச்சு என்ன பண்ண போறீங்க?
SR no challenge தான்.
SR சேலஞ்ச் பண்ணுவோம்.
அந்த கீச்சன் எடுத்து ஓரமாக வைங்க.
எஸ்ஆர் நோ சேலஞ்சில் இந்த க்ரீம் இருந்தா மூஞ்சியில் அப்பலாம்.
இல்லை, அதெல்லாம் வேண்டாம்.
ஆ.
எப்போ பார்த்தாலும் மூஞ்சி எவ்வளோ அழகாக நான் கஷ்டப்பட்டு நீங்கள் செதுக்கி வச்சுருக்கீங்க.
மூஞ்சியெல்லாம் நசுக்கி
அதெல்லாம் வந்து சிதைக்க விரும்பலை.
செதுக்கல, மேக்கப் போடு.
அதனால் இப்போ படிக்கிறது போதும்.
ஐயோம்மா, படிக்கிறது.
டிக்டேஷன் பண்ணுவோமா?
ஆ, ஓகே.
ஆ, என்ன தமிழா இங்கிலீஷா?
என்ன டிக்டேஷன்?
இல்லை, ஹிந்தி.
ஐயோ, தமிழே நம்மளுக்கு தத்த புத்தா இல்ல ஹிந்தியா?
என்னடி இப்படி சொல்கிற? தமிழ் தத்தப்புத்தெல்லாம் கிடையாது. தமிழில் ஒருத்தி நல்ல மார்க் எடுத்திருக்கா, இங்கிலீஷில் ஒருத்தி நல்ல மார்க் எடுத்திருக்கா, அப்புறம் என்ன?
ஹிந்தில நீ நல்ல மார்க் எடு.
இல்ல இரு. ஐயோ, அதான் தமிழே.
ஏய், இப்போதான் மும்மொழி ஏதோ வரப்போதா, மும்மொழி மும்மொழின்னு சொல்லிக்கிறாங்களேடி. கல்விக் கொள்கை.
மும்மொழி கொள்கை வேண்டாம்.
ஏண்டி மும்மொழி கொள்கையெல்லாம் வந்தால் நீங்களாம் ஹிந்தி நல்லா படிச்சுப்பீங்களா?
ஆ.
Get out Modi.
ஏன்னா இப்போவே சொல்கிறேன். ஏன் ஹிந்தின்னா அவ்வளோ கஷ்டமா?
ஆமா, கத்துக்கிறது வந்து
ஆமா, அவங்க அவங்க நாட்டிலே இருந்து கத்துக்குவாங்க. நம்ம நாட்டுல வந்து தமிழ் பேச சொன்னோன்னு பேசுவாங்களா?
தமிழ் பேச மாட்டாங்க, பேசுவாங்க.
ஆ.
இங்க வந்து பானிபூரிக்கு சொன்னா, இது பானிபூரி விற்கிறவங்கன்னா இது தமிழ்ல பேசினா ஹிந்தி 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 நொந்தி நொந்தின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, அவங்க ஊர்ல இருந்து அவங்களுக்கு பழகிருப்பாங்க. நம்ம ஊர்ல இருந்து நம்மளுக்கு தமிழ் தானே பழகிருக்கோம். அதனால
பழகிருக்கும். ஓகே, தமிழ் நம்மளோட தாய்மொழி தமிழ்.
தமிழ்.
அதனால தமிழ் தான் நல்லா வரும்.
தாய்மொழியாம் அன்னை தமிழை வணங்கி.
ஆங்கிலமும் நமக்கு வந்து ஓரளவுக்கு படிக்கிறதுக்கு கற்றுக்குறோம், முயற்சி எடுத்துக்கிறோம்.
தந்தை மொழி ஆங்கிலம், தாய்மொழி தமிழ்.
<laughs> சரி, தாய்மொழியை
தாய்மொழியில அறம் செய்ய விரும்பு வந்துருச்சுங்க.
பிறந்ததுலேருந்து அம்மா கையிலேருந்து வளர்ந்ததுனால உங்களுக்கு தமிழ் வந்து சிறப்பாக வந்துடும், பேசவும் எழுதவும் படிக்கவும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இவன் வித்தியாசம், இவர் வித்தியாசம்.
நம்ம வாயில இருந்து ஒரு வார்த்தை வந்தது அம்மா தமிழ் வார்த்தை.
இங்கிலீஷ் வந்து நம்ம ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருவாங்க. ஆனால் ஹிந்தி வந்து யார் சொல்லி கொடுப்பா?
ஏன் சொல்லி கொடுக்கணும்?
ஹிந்தி டீச்சர் தான் சொல்லி கொடுப்பாங்க.
இந்த கேள்வி தான் கேட்கணும்னு நினச்சேன். யார் கேட்பீங்கன்னு பார்த்தேன். ஏன் சொல்லிக்கணும்? ஏன் ஹிந்தி தெரிஞ்சுக்கணும்? தெரிஞ்சுக்க வேணாமா?
வேண்டாம்,
இப்போ நீங்கள் வெளி மாநிலத்துக்குலாம் போனால் ஹிந்தி பேச எதுக்கு போகணுமா?
எதுக்கு போகணும்?
இல்லை, வெளி மாநிலத்துக்கு வேலைக்கு எதுவும் போனீங்கன்னா போக மாட்டீங்களா?
நாங்க போக மாட்டோமே.
அப்ப
நம்ம நாட்டிலே இருந்து நம்ம நாட்டிலேயே படிச்சு நம்ம நாட்டிலேயே வேலைக்கு போ.
கத்துக்கிட்டு ஆஹா, அத்தே அத்தே, அது போகும்போது பேசிக்கலாம்.
போகும்போது இல்லை, ஹிந்தி கற்றுக்குங்கன்னு மோடி தாத்தா சொல்கிறாரு, ஹிந்தி படிக்கணும்னு சொல்கிறாரு.
அவர் போறாங்க,
ஆ,
Get out Modi.
our போறாரு.
அவர் போகிறாரா? அவருக்கு என்ன தெரியும் எங்கே கஷ்டம் அப்படிங்கிறியா?
அவர் வந்து இங்க நின்னுக்கிட்டு தமிழ் பேச நம்ம நேரம் ஜனகண மனகதியை தத்த புத்தான்னு பாடினவரு
அவர் பேசுறாரா தமிழ்? அவர் பேசுறாரா தமிழ்?
ஜனகண மனகதியா? ஜனகண மனகதி அவர் பண்ணாரா?
என்னமோ பாடினாரு.
திருக்குறள் தான் நான் கேள்விப்பட்டேன். திருக்குறள்
திருக்குறள்ல வேற என்னமோ.
திருக்குறள் தான் தத்தா புத்தான்னு ஏதோ தப்பு தப்பாக உச்சரித்து பேசினாரு.
திருக்குறளா?
ஆமாம்.
அது
என்னடி மோடியை பற்றி ஏதோ காசிப்ஸ் பேசுகிறீங்க? மோடி தாத்தா வந்து உலக பிரதமர், உன்னத தலைவர்னு அண்ணாமலை அண்ணா சொல்லி தெரியுது.
அவரை எவன் போட்டானா கையில கிடைச்சானா அவ்வளவுதான்.
பண்ணு மாதிரி நசுக்கி நசுக்கி வீசுங்க.
எவன் ஓட்டு போட்டானோ அவனையா?
பண்ணு போச்சே,
இப்படி மோடி தாத்தா மண்டியில வீசணும்.
ஏ அவங்க மேல உள்ள கோவத்துல
பண்ணு போச்சே.
அவர் மேலே என்ன கோவம் உங்களுக்கு?
அவரு ஹிந்திக்கா
எதுக்கு ஹிந்தி சொல்றாங்க?
ஆ.
அவங்க வந்து ஸ்டேஜ்ல நின்னு ஏதாவது பேசுன்னு சொன்னா.
எனக்கு இங்கிலீஷே பிடிக்காது, அப்புறம் எதுக்கு ஹிந்தி?
அதான்.
இங்கிலீஷே பிடிக்காதா?
ஆ.
கஷ்டமாக இருக்குதா? சரி, ஓகே. அவங்க அவர் சொல்கிறாரு, ஹிந்தி படித்தா நல்லா வெளி மாநிலங்களுக்கெல்லாம் போனால் வேலைக்கு போகலான்ட்டு.
அவரு தமிழ் படிச்சு இங்க வந்தா பேசலாம்ல, ஏன் அப்படி தத்த புத்தான்னு ஸ்டேஜ்ல எல்லாத்தையுமே?
ஆ, தேவைன்னா கற்றுக்கலாம் இல்லை?
ஹம்தாகே குத்தாகே பத்தாகேன்ட்டு.
இப்போ நமக்கு ஹிந்தி
அவர் என்னமா சொல்றாரு? ஆப்கே சோட்டே பத்தியா மகேகரா ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. நம்மளுக்கு என்ன புரியுது?
அப்படின்னா என்னடி?
அவர் ஏன் இங்க வராரு?
ஆ,
தமிழ் பேச தெரியாத ஏன் இங்க வராரு?
இங்கே ஏன் வராரா?
அதான் நீ சொன்னியா அப்ப?
ஏன் உனக்கு தெரியாதா ஹிந்தி? அதனால அவன் என்ன வேணாலும் சொல்லிடுவான். ஆமான்றடி. ஆக்சுவலி அவர் சொல்கிறது என்னென்னா, வெளி மாநிலங்களுக்கெல்லாம் போனால் நீங்கள் தமிழ் தெரிஞ்சவங்க ஹிந்தியும் தெரிஞ்சுக்கிட்டா போய் அங்கே பேசலாமே அப்படிங்கிறாரு.
சரி, நீ வெளிமாநிலத்துக்கு.